சசிகலா ஓபிஎஸ் இணைய முடிவு, எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கல். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது குறித்து சசிகலா ஆதரவாளரான தேனி கர்ணன் சமயம் செய்திகளுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக நீண்ட நாட்களாகிறது. இதேபோல 4.5 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்துள்ளார். அப்படி இருந்தும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பெரிய தோல்வியை சந்தித்தது. எனவேதான் சசிகலா அனைவரும் ஒன்றிணைவோம், நமது பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் அதிமுகவுடன் சசிகலா 10ஓடு 11ஆக இணைந்து கொள்ளட்டும் என்று கூறுகிறவர் பெரிய முட்டாளாகத்தான் இருப்பார். அதிமுகவின் வேஷ்டி அணிந்து சென்றால் நீ எடப்பாடி பழனிசாமி அணியா, ஓபிஎஸ் அணியா, டிடிவி தினகரன் அணியா, சசிகலா அணியா என கேள்வி எழுப்புகின்றனர். இதனால் அதிமுக தொண்டர்கள் பெரும் குழப்பத்தில் உள்ளனர். மேலும் விஜய், சீமான் ஆகியோர் தனித்தனியே மாநாடு உள்ளிட்டவற்றை நடத்தி தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வருகின்றார்கள். ஆனால் அதிமுக பிளவுபட்டு கிடப்பதால் தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் சசிகலா அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தை நேற்று தொடங்கிவிட்டு அதிமுக என்ற கட்சி தற்போது இருக்கிறதா இல்லையா என்று விஜய் விமர்சனம் செய்துள்ளார். இவருக்கு சேர்ந்துள்ள கூட்டம் தேர்தல் நேரத்தில் வாக்குகளாக மாறுமா என்பது மிகப்பெரிய சந்தேகம். சசிகலா தனியாக அமைப்பை தொடங்க வேண்டாம். ஏனென்றால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் சசிகலாவே. அவரை தொண்டர்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சின்னம்மா நீங்கள் தான் ஆட்சியையும் கட்சியையும் காப்பாற்ற வேண்டும் என்று பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் கெஞ்சியது அவர்களுக்கு ஞாபகம் இல்லையா? எதிர்க்கட்சியே இல்லாத நிலையில் திமுக வெற்றி பெறுவதை அதிமுகவினர் விரும்ப மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை அவர் விரும்பினாலும் நாங்கள் அதை விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே முக்கியம். தொண்டர்களே இல்லாத ஒரு அமைப்புக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்து கொள்ளலாம். அதிமுகவின் பொதுச் செயலாளராக மனப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது சசிகலாவை மட்டுமே. போயஸ் கார்டனில் சசிகலாவை ஓபிஎஸ் விரைவில் சந்திக்க உள்ளார். இதற்கான நேரத்தை ஓபிஎஸ் கேட்டுள்ளார். இந்த கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி அணியில் உள்ள முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் இணையுள்ளனர். மூப்பனார் பிறந்தநாள் விழாவில் எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் ஒன்றாக இருந்தது எந்த பலனும் இல்லை. ஏனென்றால் இதற்கு முன்பு அதிமுக பாஜக கூட்டணி இருந்தபோது அவர்களால் தமிழகத்தில் என்ன சாதிக்க முடிந்தது? அதிமுக தொண்டர்கள் பிரிந்து கிடக்கின்றனர். எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அண்ணாமலை ஆகியோர் ஆதரவு அளித்தாலும் அதிமுக தொண்டர்கள் வேண்டும். அவர்கள்தான் தேர்தல் களத்தில் களமாடுவர். சசிகலாவின் பேச்சை கேட்காமல் செயல்பட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி இல்லாத நிலையில் தீய சக்தி திமுக ஆட்சிக்கு வரும். அதை நினைத்து அதிமுக தொண்டர்கள் மிகவும் மன வருத்தத்தில் உள்ளனர் என்று தெரிவித்தார். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.